ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு பாலக்கு கீரை பருப்பு பொடி தான். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பாலக்கு கீரை ஒரு கட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை என்ன பண்ணுங்கள், நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா நிழல்ல உணர வச்சுருங்க, காஞ்சிரும். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன், அளவுகள் எல்லாமே தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நூறு கிராம் பருப்பு வகைகள் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த எல்லா பருப்பு வகைகளும் ஒன்று போல் நமக்கு சேரும் பொழுது இது ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு பருப்பு பொடியாக இது இருக்கும். இது குழந்தைகளுக்கு நீங்கள் சாதத்தில் என்ன பண்ணுங்கள், ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த பருப்பு பொடியை சேர்த்து கொடுக்கும் பொழுது இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு அகலமான ஒரு ஃப்ரை பேன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம், ட்ரையாக ஃபஸ்ட்டு வறுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொரிகடலை எல்லாமே நூறு கிராம் எடுத்திருக்கேன் நான். இப்போ பொரிகடலையை நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிளகும் ஜீரகமும், கிட்டத்தட்ட ஜீரகம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்கும், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணுங்கள், வெண்பொங்கலுக்கு வறுக்கிற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம், மணம் அதிகமாக இருக்கும் இந்த பருப்பு பொடிக்கு இந்த நெய்யானது. அதனால தான் ஒரு அஞ்சு வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், லைட்டாக வறுத்துட்டு ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்து சேர்த்துக்கிடலாம். கடலைப்பருப்பு, சிறுபருப்பு, அடுத்தது வெள்ளை உருட்டு பருப்பு, இந்த மாதிரி பருப்பு வகைகளை ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. இப்படி கைவிடாமல் வறுக்கும் பொழுது உங்களுக்கு அது என்னவாகும்னா கொஞ்சம் கருகாமல் இருக்கும். அதுதான். இப்போ அடுத்தது துவரம் பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் இப்படி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் என்ன ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு இது என்ன செய்யுங்க, இந்த பருப்பு பொடியை போட்டு ஒரு சாதத்தில் விரவி டக்குன்னு காலையில் என்ன பண்ணிடலாம், பசங்களுக்கு கொடுத்து விட்டுக்கிடலாம். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் நிறைய பருப்பு பொடி வகைகள் போட்டிருக்கேன். சில பருப்பு பொடி வகைகளுக்கு நான் புளி சேர்க்க மாட்டேன், அதே மாதிரி தான் இதுக்கும் நான் புளி சேர்க்கலை. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு முக்கால் பதத்துக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், ரெண்டு பகுதியாக போட்டு இந்த இந்த கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து விட்டுருவோம், மொத்தமாக சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஒரு பகுதி போட்டு வறுத்தாச்சா. இப்போ அடுத்தது அடுத்ததையும் போட்டு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இது ஒன்று போல் நல்லா பச்சை நிறம் மாறாமல் அழகாக சேர்ந்துரும் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பாலக்கு கீரை மணம் எதுவுமே இதில் வராது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் இதில் உள்ளது எல்லாமே, டேஸ்ட் எல்லாமே. இந்த மாதிரி நல்லா என்ன பண்ணுங்கள், இது நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டே இருங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. நான் இப்போ வந்து புளி எதுலலாம் நான் சேர்க்கலைன்னா துளசி பொடி, வெற்றிலை பொடி, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் புளி சேர்க்கலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எதுலெல்லாம் புளி சேர்த்து பருப்பு பொடி செஞ்சுருக்கோம்னா கற்பூரவள்ளி இலை, கொத்தமல்லி இலை, கரு இது நம்ம இந்த பொடிகளில் வந்து நான் புளி சேர்த்து பண்ணியிருக்கேன். அதுமாதிரி முருங்கைக்கீரையிலையும் நான் புளி சேர்க்கலை. இப்போ பாருங்கள், இது நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், நல்லா ஒரு ஸ்பூன் இந்த காயப்பொடியை இதை சூடாக இருக்கையிலே மேலே சேர்த்துட்டு நல்லா அதை வந்து மூடி விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா அது என்ன ஆகும்னா அந்த சூட்டுலேயே அது கொஞ்சம் நல்லா பொரியும்.
கட்டி பெருங்காயமாக இருந்தால் தனியாக வறுத்து போட்டுக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு எட்டு வெள்ளைப்பூடு இருக்கும். அதையும் லைட்டாக வறுத்துட்டு இந்த பிளேட்டில் சேர்த்து விட்ருங்க. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டு பகுதியாக போட்டு திரித்து எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கூட நம்ம திருப்பி அடிஷ்னலாக சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போடும் பொழுது ஒரேடியாக போடாமல் ஒரு மூணு பகுதியாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபைன் பவுடராக கரை கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். எதுக்கு நான் வந்து புளி சேர்க்க வேண்டாம்னு சொன்னோம்னா, சில இது வந்து புளி வந்து அதோடைய தன்மையை வந்து முறிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிலை பொடி, துளசி பொடி, முருங்கைக்கீரை பொடியெலாம் நமக்கு நல்ல ஹெல்தி பாருங்கள். அதனால தான் அதில் புளி சேர்க்க வேண்டாம்னு சொன்னேன். இந்த பருப்பு பொடியிலையும் நான் வந்து புளி சேர்க்கலை. நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு இந்த பவுடரை விரவி கொடுக்கும் பொழுது நீங்கள் வேணால் ஆஃப் லெமன் வேணால் சேர்த்துக்கலாம் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு. ஆனால் நம்ம சாதாரணமாக வீட்டில் சாப்பிடும் பொழுது ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டு நெய் சேர்த்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ஒரு பருப்பு பொடி பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.